அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் விருத்தம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். நான்காவது பாடல். அண்டர் உலகும் சூழ எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சூழலவே அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதி உதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தலமும் அருள சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டம் உடன் கொடிய பாசம் உடனுங் கரிய சந்தம் உடனும் பிறைகள் போல தந்தமுடனும் சுழலும் வெங்கண் உடனும் பகடு தண்புறம் வரும் சமனை யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என என் சரண் கஞ்சம் உதவும் கருணை வேல் கந்தன் முருகன் குமரன் வன் குறவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. விளக்க உரை. இந்த அற்புதமான திருப்புகழ்ப்பாகம் முருகனின் வேலின் அருள் பெருமையை, அதிகார சக்தியையும் அஞ்ஞான நாசக பரிணாம சக்தியையும் மிக ஆழமாக நமக்கு காட்டுகின்றது. இது வெறும் ஒரு கவிதை அல்ல, இது அழுத்தமான யோக தந்திர ஞான ரகசியங்களை மிக அழகாக எடுத்துரைக்கும் பகவத் விசாரணை ஆகும். அகில நடன கனல் வேலின் அசுர நாச சக்தி. அண்டர் உலகம் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலை கடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. அண்டர் உலகம் தேவர்கள் வாழும் ஸ்வர்க்க உலகம். எண் திசைகள் எட்டு திசைகள், தென்கிழக்கு வடமேற்கு போன்றவை. அங்கி அக்னி நெருப்பு, அலைக்கடல் கடல் அலைகள், அவுணர் அசுரர்கள் தம்மில் அஞ்ஞானம் நிறைந்தவர்கள். அகிலத்தலம் உலகமெங்கும். வேல் சுழலும் பொழுது அண்டம் முதல் கடல் வரை ஏழு உலகமும் சுழல்கின்றன. வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது பரம ஞானத்துக்கே அடையாளம். சுழற்றும் சக்தி ஸ்தாபனம் உலகின் ஆதிசக்தி ஆகும். வேல் சுழலும் போது அது அசுரங்களை அழிக்கின்றது. மனதிலிருக்கும் அஞ்ஞானம், மாயை, அகங்காரம், வினை, வள்ளி ஆகியவை முழுமையாக அழிகின்றன. இவ்வுலகின் சகல இயக்கமும் வேலின் பரிசுத்த இயக்கமே. வேல் பரமசிவத்தின் ஒளிக்கதிர் மண்டலம் நிறைந்த ரவி சதகோடி மதி உதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தலமும் அருள சிரம வகை வகையினிற் சுழலும் வேல்.
மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதி கோடி கோடி சூரிய சந்திர ஒளிகள் மான பிறங்கி இளமையாக மகிமையுடன் பிரகாசிக்கின்றது. சிரம் வகை வகையினிற் சுழலும் சுழல்வதை பல வடிவங்களில் காட்டும். சூரிய சந்திர கோடி பிரகாசம். வேல் பரம பொருள் சொரூபமான ஞானம். வேல் சுழல் சுழிமுனை நதி போல் ஆத்ம சக்தியின் எழுச்சி. ஜாதகம் சன்சார வட்டம் அதை போல அனைத்தையும் வெல்லும் நித்திய சக்தி. வேலின் உடன் வரும் சக்திகள் சிவதந்திரம் தண்டம் உடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தம் உடனும் பிறைகள் போல தந்தமுடனும் தழலும் வெங்கண் உடனும் பகடு தன்புறம் வரும் சமனையான். தண்டம் தண்டனை கலஞ்சல் போல் சாட்சி பூஜை. பாசம் பந்தம் அஞ்ஞானத்தால் ஏற்பட்ட காட்சி. சந்தம் மென்மை கனிவு. பிறைகள் சந்திர பிம்பங்கள். பகடு பகவதி சக்தி சக்தியின் குறிப்பு. சமன் சமணர்கள் சமதரிசி. தண்டம் பாசம் சந்தம் பிறைகள் பகடு சமன். வேல் என்பது விளக்க முடியாத பாசசக்தி. நம் உள்ளத்தில் இருக்கின்ற பாசம், ஆசை, அறியாமை, வினை, அகங்காரம் அனைத்தையும் வெட்டி நம் சுதந்திரத்தை மீட்டெடுக்கும் அதிசயம். கருணைவேல் பரம கருணையின் சுழல் கொண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மென் சரண கஞ்சம் உதவும் கருணைவேல். கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கண்டு குலையும் பாதையை இழந்தபோது அஞ்சல் என அஞ்சாதே என்று ஆறுதல் மென் சரண கஞ்சம் மென்மையான பாத கமலங்கள் கருணைவேல் கருணையின் திருக்கொடி பாவனை. மனதளவில் நாம் தோல்வியடையும் பொழுது வழி தெரியாத போது அஞ்சாதே என்று காற்றைப் போல வரி வரும் அருள் அதுவே முருகனின் பாதம். கந்தன் கந்தசஷ்டி வீரர், முருகன் வேல் கொஞ்சும் நாதன், குமரன் சிவஞானத்தின் குமரகுரு, வன்குருவர் தம் புதல்வி கணவன் வள்ளியின் நாயகன், வனவாசிகளின் மகள் வள்ளி. வேல் என்பது இங்கு நம்மை நம்மளாக மீட்டெடுக்கும் அருளின் சுழற்சி, உணர்வு சுழற்சி, பிரார்த்தனை, அருள், ஞானம்.
வேல் உலக இயக்கத்தையே இயக்கும் சக்தியாக அஞ்ஞானத்தை அழிக்கும்படி வன்மையுடன் கருணையுடன் சங்கட தருணத்தில் உதவும்படி சூரிய சந்திர பிரகாசம் கொண்ட பரமஞானமாக சக்திகளுடன் சேர்ந்து செயல்படும்படி விளக்கப்படுகின்றது. வேல் ஒரு மந்திர உரை. வேல் என்பது ஞானத்தின் தீயாகும். அது சுழலும் போது ஆத்மாவை வினையிலிருந்து மீட்கும். அது ஒலி இல்லை, குரலும் இல்லை, சுத்த ஸ்பந்தம். அது சுழலும் என்பது அருள் வேலை செய்கின்றது என்பதற்கு சமம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.